கருப்பு வெள்ளை திரைப்படங்களை நேசிக்கும் வண்ணமயமான நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான படங்களை பற்றி வரிசையாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் சாமுண்டீஸ்வரி. இப்படத்தினை சந்திரா பிக்சர்ஸ் என்ற பட நிறுவனம் திரௌபத் ராய் என்ற வட இந்திய இயக்குனரை கொண்டு தொடங்கியிருக்கிறார்கள். துர்க்கை அம்பிகை ஆக்ரோஷமாக அசுரனை தாக்கும் வீரதீரமான நாயகியை இயக்குனர் திரௌபத் ராய் தேடிய பொழுது மௌன படங்களில் நடித்த கே டி ருக்மணியை இப்படத்திற்கு சாமுண்டீஸ்வரி அம்மன் வேடத்திற்கு தேர்வு செய்ததுடன் படப்பிடிப்பையும் விடாமல் தொடர்ந்தார். பி கோஷ் என்பவரின் சிறப்பு ஒளிப்பதிவில் என் வர்மாவின் கலைப்பணிகளுடன் பதினாறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அடியில் எடுக்கப்பட்டு பதினேழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு அன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த படம் பக்தி மனம் கமழ நன்றாக ஓடியதாக சொல்லப்படுகிறது. இப்படத்தின் கதை சுருக்கம் என்னவென்றால், மகிஷாசூரன் என்னும் அரக்கன் கண்ணில் படுபவர்களை எல்லாம் கொடுமைப்படுத்தி வந்தான். முனிவர்கள் தவத்தை கலைத்தான். சிவபெருமானை நோக்கி கடும் தவமும் செய்து வந்தான். அவனுடைய கடும் தவத்திற்கு சிவபெருமான் சாக வரத்தை தருகிறான். மேலும் ஆண்களாலும் விலங்குகளாலும் தண்ணீராலும் உனக்கு மரணம் ஏற்படாது என்று அந்த வரத்தினை தெளிவாக சொல்லிவிட்டு சிவபெருமான் மறைகிறார். இந்த வரம் கிடைத்ததும் மகிஷாசூரனின் ஆட்டம் இன்னும் அதிகமாகிறது. தேவர்களையும் முனிவர்களையும் வதம் செய்கிறான். பாதிக்கப்பட்டவர்கள் பார்வதி தேவியிடம் சென்று முறையிடுகிறார்கள். ஆண்களால் மரணமில்லை, விலங்குகளால் மரணமில்லை, தண்ணீரால் மரணமில்லை என்பதை புரிந்து கொண்ட பார்வதி தேவி சிரித்ததுடன், மகிஷாசுரனுக்கு பெண்ணால் தான் அழிவு, அதுவும் என்னால் தான் அழிவு என்று சொன்னதுடன் மகிஷாசுரனை அழிக்க கடும் ஆக்ரோஷத்துடன் அவதரித்தாள். அப்படி அவள் எடுத்த அவதாரமே ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி என்னும் அவதாரம். மிக கடும் போராட்ட போரின் உச்சத்திற்கு சென்ற பின்பு மகிஷாசுரனை அழித்தொழிக்கிறாள் சாமுண்டீஸ்வரி. மகிஷாசூரன் வாழ்ந்த ஊர் மகிஷா என்றாகி பின்னர் மைசூர் என்றானதாக சொல்கிறது புராணம். இதை நவராத்திரி திருவிழாவாக ஒன்பது நாட்கள் இந்து மக்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்த படத்தில் சாமுண்டீஸ்வரியாக கே டி ருக்மணி மிக அருமையாகவும் அற்புதமாக ஆக்ரோஷமாகவும் அந்த வேடத்தில் பொருந்தி நடித்திருக்கிறார். மகிஷாசூரனுடன் சண்டையிடும் காட்சியில் கைத்தட்டல்களை வாங்கியிருப்பவர் மகிஷாசூரனை கொன்று ஆக்ரோஷமாக ருத்ர தாண்டவம் ஆடும் காட்சியில் திரையில் பலர் சாமி ஆடியதாக சொல்லப்படுகிறது. அத்தனை உணர்வுகளை ரசிகர்களுக்கு ஊட்டியவர் நமது கே டி ருக்மணி அவர்கள்.
தமிழ் சினிமாவில் முதன் முதலாக வந்த சாமுண்டீஸ்வரி வரலாறும் நவராத்திரி புகழ் பாடும் படமும் இந்த சாமுண்டீஸ்வரி திரைப்படம் மட்டுமே. இந்த படத்தின் சுவரொட்டிகளில் சாமுண்டீஸ்வரி அல்லது நவராத்திரியின் மகிமை என்று ஓட்டப்பட்டது. இந்த படம் வெளியாகி நான்கு மாதங்களுக்கு பிறகு மதுரை ஜில்லா உசிலம்பட்டியில் கவுடர் டூரிங் டாக்கீஸில் பதினொன்று எட்டு முப்பத்தி ஏழு புதன்கிழமை வெளியான சுவரொட்டி மற்றும் டிக்கெட் விலை போன்றவைகளை உங்கள் பார்வைக்கு தந்துள்ளோம். அன்று டூரிங் டாக்கீஸின் டிக்கெட் விலை விபரத்தை பாருங்கள். சேர் ஜீரோ புள்ளி நாலு ஜீரோ காலரி, ஜீரோ ரெண்டு ஜீரோ தரை, ஜீரோ ஒன்று ஜீரோ அணா, நாலு அணா, அதாவது இருபத்தைந்து பைசாவுக்கு இணை என்ற அபூர்வ தகவல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அந்த அபூர்வ தகவல்களுடன் கிழிந்திருக்கும் அந்த சுவரொட்டியையும் அந்த துண்டு பிரசுரத்தையும் இங்கு வழங்கியதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். அன்று இந்த படத்தை பார்க்க வந்தவர்களுக்கு இந்த தகவல்களை பிட் நோட்டீஸாக அன்று டூரிங் டாக்கீஸில் அடித்து கொடுத்திருக்கிறார்கள் என்ற ஆதாரத்தையும் உங்களுக்கு இங்கு வழங்கி வருகிறோம். அன்பு நேயர்களே, மிகவும் சிரமத்துடன் தேடுதல்களை கொண்டு உங்களுக்கு ஒவ்வொரு படத்தின் தகவல்களையும் வழங்கி வருகிறோம். அனைவரும் கண்டறியுங்கள். உங்கள் வீட்டில் உள்ள வயதானவர்களை கண்டிப்பாக சினிமா கொட்டகையை காணச் செய்யுங்கள் என்று வேண்டிக் கொண்டு, அடுத்து இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.